அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்த அந்த ஹதீஸ்களை நாம் சில ஹதீஸ்களை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுக்கக்கூடிய அந்த டாபிக், அந்த தலைப்பு என்னவென்று சொன்னால், அல் குர்ஆன், இறைவேதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கின்றார்கள், நாம் குர்ஆனை ஓதுனா நமக்கு என்ன நன்மை, நம் வீட்டில் குர்ஆனை ஓதாமல் இருந்தால் நம்ம வீட்டுக்கு என்னென்ன வந்து அடையும், முசீபத்துகள் எல்லாம் என்னென்ன வந்து அடையும் என்று சொல்லியிருப்பார்கள் அல்லவா, அதையெல்லாம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் குர்ஆனை பற்றி அன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் அன் தஅல்லமல் குர்ஆன வல்லமஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கப்படக்கூடிய இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் மன் யார் தெரியுமா, தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை தானும் கற்று வல்லமஹு பிறருக்கும் கற்றுக் கொடுப்பார் அல்லவா, அவர்தான் உங்களிலே சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது ஆலிம்களை நாம் எடுத்தோம் என்று சொன்னால், ஆலிம்கள் தன்னுடைய வீட்டை விட்டுவிட்டு, உறவினர்களை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு, நண்பர்களை விட்டுவிட்டு அவர் 7 வருடம் மதரசாவிலே இருந்து அவர் கஷ்டப்பட்டு அவர் துன்யா சார்ந்த இஸ்லாம் சார்ந்த அதிகமான விஷயங்களை அறிந்து கொண்டு அவர் அறிந்தது மட்டுமல்லாமல் 7 வருடம் முடிந்தது பிறகு அவர் புதிதாக வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு அல்லது இமாமாக ஒரு ஊரில் சென்று அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மக்த மதரசாக்கள் மூலியமாக அவர்கள் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். இதுதான் ஆலிம்கள் எல்லாம் சிறந்தவர்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸுக்கு அப்படியே ஆலிம்கள் ஒத்து போவார்கள். நீங்க வேணா கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆலிம்கள் அவர்கள் கற்றதும் அல்லாமல் 7 வருடம் முடிந்தது பிறகு அவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய பசங்களுக்கு குர்ஆன் ஓதுவதற்கும் இஸ்லாம் சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றார்கள். நாம் இந்த ஹதீஸில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு நல்ல விஷயங்களை, நாம் குர்ஆனிலிருந்து ஒரு விஷயங்களை அல்லது ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை நாம் கேட்டோம் என்று சொன்னால் அதை நாம் சுய தேவைகளுக்காக வைத்துக் கொள்ளாமல், நாம் சுயநலமாக இருந்து விடாமல் மற்றவருக்கும் அந்த ஹதீஸை, அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை முதலாவது ஹதீஸின் நோக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஹபீபல்லாஹ் ரசூலுல்லாஹ் இமாமல் முர்சலீன்.